வணக்கம். இன்றையான் செய்தி கண்ணோட்டத்தில் எரி வலு சக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடிக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வழக்கொன்றை தாக்கல் செய்யவிருப்பதாக இப்பொழுது தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. அது தொடர்பான தகவல்களையும் மற்றது பீமா ரட்நாயக்காவின் அமைச்சின் கீழ் செயற்படுகின்ற சில அமைச்சுக்களிலிருந்து அமைச்சுக்களின் தலைவர்கள் இப்பொழுது பதவி நீக்கம் செய்யப்படுவது தொடர்பாகவும் தகவல்களை இந்த காணொலியில் நான் வழங்க இருக்கின்றேன். இந்த என்னுடைய காணொலியை நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாவிட்டால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பாருங்கள். அதே வேளையில் இந்த காணொலியை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுடன் ஷேர் செய்யுங்கள். இனி கண்ணோட்டத்திற்குள் செல்வோம், வாருங்கள். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு உர கூட்டுத்தாபனத்தில் இடம்பெற்ற நிதி முறைகேடு மற்றும் ஊழல் தொடர்பான முறைப்பாடுகளை விசாரணைக்காக எடுத்துக்கொண்டது ஊழல் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு. இந்த விசாரணைகளின் பின்னர் இது சம்பந்தமாக வழக்கொன்றை உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்வதென்ற முடிவுக்கு லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வந்திருக்கின்றது. இந்த முறைப்பாடு தற்போதைய வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடிக்கு எதிராக செய்யப்பட்டிருக்கின்றது மற்றும் இருவருக்கு எதிராக செய்யப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான விசாரணைகள் தான் இப்பொழுது லஞ்ச ஊழல் ஆணைக்குழு செய்து கொண்டிருக்கின்றது. இது இந்த விசாரணைகளின் பின்னர் இது சம்பந்தமாக சட்ட நடவடிக்கைகளை எடுப்பதின் ஒரு பகுதியாகத்தான் உயர் நீதிமன்றத்தில் இது சம்பந்தமாக வழக்கு தாக்கல் செய்யப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகின்றது. இந்த வழக்கு வந்து குமார ஜெயக்கொடிக்கும் இன்னும் இருவருக்கும் எதிராகத்தான் இந்த வழக்குகள் தாக்கல் செய்யப்பட இருக்கின்றது. இந்த முறையற்ற விதத்தில் இடம்பெற்றதாக கூறப்படும் இந்த நிதி இழப்பின் பெறுமதி வந்து எட்டு மில்லியன் என கணக்கிடப்பட்டிருக்கின்றது. இந்த நிதி இழப்பு எப்படி இடம்பெற்றது என்று பார்த்தால், குமார ஜெயக்கொடி உர கூட்டுத்தாபனத்தின் டெண்டர் போர்டு தலைவராக செயற்பட்ட காலத்தில் ஒரு டெண்டர் வழங்கப்பட்டதில் ஏற்பட்ட ஒரு முறைகேடான நடவடிக்கை என்று நடவடிக்கை மூலம்தான் இந்த நிதியிழப்பு ஏற்பட்டிருப்பதாகவும், இந்த டெண்டர் மூலம், இந்த டெண்டர் வழங்குவதன் மூலம் நடைபெற்ற கொடுக்கல் வாங்கல்கள், செய்யப்பட்ட ப்ரொசீஜர்ஸ், மற்றது பொன்ஸ் என்று சொன்னால் பத்திரங்கள் சமர்ப்பிக்கப்பட்ட விதங்கள் தொடர்பாகத்தான் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு விசாரணைகளை மேற்கொண்டிருந்தது. இந்த விசாரணைகளில் தான் இப்பொழுது அவர்கள் ஒரு முடிவுக்கு வந்திருக்கின்றார்கள். வழக்கு உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்பது. அமைச்சர் ஜெயக்கொடி வந்து இந்த அரசாங்கத்தில் ஊழல் சம்பந்தமாக முறைப்பாடு ஒன்று செய்யப்பட்டு அது சம்பந்தமாக விசாரணைகள் நடைபெறுகின்ற முதலாவது அமைச்சராக இவர் காணப்படுகின்றார். இதில் நாங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்று சொன்னால், ஊழலில் எந்த நிலையில இருக்கிற அதிகாரிகளோ அமைச்சர்களோ சம்பந்தப்பட்டிருந்தால், அது அவர்கள் பதவிக்கு வருவதற்கு முன்னர் நடந்திருந்தால் கூட அது சம்பந்தமான நடவடிக்கைகளை பாராபட்சமின்றி அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்றது என்பதுதான் இதிலிருந்து மக்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. சம்பந்தப்பட்டவர் அரசாங்கத்தில் அமைச்சராக பதவி வகித்தும் கூட அவருக்கு எதிரான லஞ்ச ஊழல் தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இது வந்து மக்களுக்கிடையே ம அரசாங்கத்துக்கு இருக்கின்ற மதிப்பை இன்னும் கூட்டுவதாகத்தான் அமையும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இது சம்பந்தமாக இலங்கை பாராளுமன்றத்தின் கிழக்கு மாகாண பாராளுமன்ற உறுப்பினரான சாணக்கியன் ராசமாணிக்கம் பாராளுமன்றத்தில் ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். அதாவது, உரக்கூட்டு தாபனத்தில் நிதி மோசடியில் ஈடுபட்டிருந்த ஒருவர் அந்த உரக்கூட்டு தாபனத்தினாலே பதவியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்ட ஒருவர் இந்த அரசாங்கத்தின் அமைச்சரவையில் பதவி வகிக்கின்றார் என்று தெரிவித்திருந்தார். அதுவும் இந்த இடத்திலே நான் நினைவுபடுத்த வேண்டி இருக்கின்றது. அடுத்த விடயம் தொடர்பாக கவனத்தை செலுத்துவோம். போக்குவரத்து அமைச்சர் பீமா ரத்நாயக்க அண்மையிலே அமைச்சரவையிலே ஒரு பத்திரத்தை சமர்ப்பித்து புகையிரத திணைக்களத்தின் பொது முகாமையாளரை பதவியிலிருந்து அகற்றுவதற்கான அனுமதியை பெற்றிருக்கின்றார். புகையிரத திணைக்களத்தின் பொது முகாமையாளராக, அதாவது ஜெனரல் மேனேஜராக தம்மிக்க ஜெயசுந்தர என்பவர் செயற்பட்டு கொண்டிருந்தார். இவர் அரசாங்கத்தின் கொள்கைகளை அல்லது பிமல் ரத்நாயக்கா வால் வழங்கப்படுகின்ற சில விடயங்களை செயற்படுத்தவில்லை என்ற குற்றச்சாட்டின் கீழ் இவர் பதவியிலிருந்து விலக்கப்பட்டிருக்கின்றார். அதேவேளை அமைச்சர் ரத்நாயக்காவின் அமைச்சின் கீழ் வருகின்ற அரசாங்க நிறுவனங்களின் தலைவர்களும் ஒன்றில் அவர்கள் பதவியிலிருந்து விலக்கப்பட்டிருக்கின்றார்கள் அல்லது பதவியிலிருந்து ராஜினாமா செய்திருக்கின்றார்கள். அந்த விவரங்களை பார்க்கும்போது ஸ்ரீலங்கன் டிரான்ஸ்போர்ட் போர்டின் சேர்மன் ராமால் ஸ்ரீவர்தன ப பதவியிலிருந்து விலகியிருக்கின்றார். அதே போல நேஷனல் டிரான்ஸ்போர்ட் மெடிக்கல் இன்ஸ்டிடியூட் என்ற சேர்மன் ருவான் விஜயமுனி அவரும் பதவியிலிருந்து விலக்கப்பட்டிருக்கின்றார். அடுத்தது நேஷனல் டிரான்ஸ்போர்ட் கமிஷன் என்ற சேர்மன் டாக்டர் பண்டுர திலீப விஜயரத்ன அவரும் பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கின்றார். அதே போல இன்னும் சில நிறுவனங்களின் தலைவர்கள் அந்த பதவிகளிலிருந்து நீக்கப்படலாம் அல்லது ராஜினாமா செய்யலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இது இந்த நடவடிக்கை என்ன காரணத்தாலே இடம்பெறுகின்றது என்றால், போக்குவரத்து துறை அமைச்சரால் வழங்கப்படுகின்ற கொள்கைகளை அல்லது செயல் திட்டங்களை இந்த குறிப்பிட்ட நிறுவனங்களின் தலைவர்கள் முன் கொண்டு செல்லவில்லை அல்லாதால் அல்லது அதில் தாமதங்களை ஏற்படுத்தியது. அது தொடர்பான குற்றச்சாட்டுகளின் கீழ்தான் இவர்கள் பதவி நீக்கம் அல்லது ராஜினாமா செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட்டிருப்பது தெரிய வருகின்றது. இத்தோடு இந்த செய்தி கண்ணோட்டத்தை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் உங்களை வேறொரு செய்தி கண்ணோட்டத்தில் சந்திக்கும் அது நன்றி, வணக்கம்.